வணக்கம். 2024 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல கலந்துக்க போற மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு அரசு இடஒதுக்கீட்டின் கீழே ஒரு கவர்மெண்ட் கோட்டால எப்படியாவது சீட் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பல வீடியோக்களை ஒரு எளிய மகனா உங்களுக்காக நான் கொடுத்துட்டு இருக்கேன். இருந்த போதிலும் பல மாணவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு, சீட்டே கிடைக்காதோ, ரவுண்டு 1லயே எல்லாருமே எடுத்துட்டு போயிருவாங்களோ, ரவுண்டு 2லயே எல்லாரும் எடுத்துட்டு போயிருவாங்களோ, ரவுண்டு 3ல உள்ளவங்களுக்கு கிடைக்காதோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கு. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு தரும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய காமராஜர் அவர்கள் எல்லாரையும் படிக்க வச்சாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கு தெரியுமா? யாரையும் இங்க படிக்க வைக்கவில்லை, பணம் சம்பாதிக்க வந்திருக்காங்க நிறைய பேர். அதனால மாணவர்களுக்கு எப்படியாவது ஒரு ஜென்ரல்ல ஒரு கவர்மெண்ட் கோட்டால இல்ல 7.5ல ஒரு கவர்மெண்ட் கோட்டால சீட்டு எடுத்து கொடுக்கறதா என்னுடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமே. ஸோ இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு அனலைஸ் வீடியோவா இருக்கும். இந்த ரவுண்டுல எவ்வளவு பேர் பங்கேற்க போறாங்க, யாருக்கு எப்படி போட்டி, ஒரு ஒரு ரவுண்ட்லயும் எந்தெந்த ரவுண்ட்ல எவ்வளவு பேர் அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்கிறத நீங்க கம்யூனிட்டி வைஸ் வந்து தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நம்மளுடைய whatsapp channel மறந்துடாம ஜாயின் பண்ணுங்க. whatsapp சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTJS. அதாவதுங்க, 3 ரவுண்டை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. 3 ரவுண்டா, அப்ப ஐயோ யாருக்குமே சீட்டு கிடைக்காம போயிருமோ, ஐயோ சீட்டே கிடைக்காது, இன்ஜினியரிங்லாம் வந்து படிக்கவே வேணாம், ஆஹா எல்லாரும் வந்து பயமுறுத்துறாங்க, நமக்கெல்லாம் சீட்டே கிடைக்காது, கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் பயப்படுறீங்க? பயப்படவே தேவையில்ல. இப்ப மேட்ரு என்னன்னா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது 3 ரவுண்ட் இருக்குல்ல, ஒரு ஒரு ரவுண்ட்லயும் மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க, அதுல எத்தனை பேர் ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்றாங்கன்னு இப்ப நான் சொல்றேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரவுண்ட்ல மட்டும் உங்களுக்கே தெரியும், 200 கட் ஆஃப்ல இருந்து 179 வரைக்கும் இருக்கிறவங்க ஒன்னாவது ரவுண்ட்ல வர்றாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மொத்தமா இப்ப நான் இங்க இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எத்தனை பேர் ஒரு ஒரு கம்யூனிட்டியில இருக்காங்கன்னு நான் போடுறேன். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இதுல கலந்துக்க போறவங்க இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல 1,97,601 பேர் வந்து கலந்துக்க போறாங்க. அதுல ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நான் இங்க போட்டிருக்கேனா. இப்ப இதே போல ஒன்னாவது ரவுண்ட்ல எத்தனை பேர் கலந்துக்கிறாங்கன்னு நான் இதுல போடுறேன் பாருங்க. போட்டுட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நீங்களே இதுல டிஃபரன்ஸ் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஓசியில மொத்தமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 7,813 பேரு. ஆனா ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வெறும் ஓசியில 1,863 பேர் தான். அதே போல பிசியில மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 89,248 பேரு. ஆனா ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வெறும் 14,916 பேர் தான். ஆனா அதே போல இந்த பக்கம் பிசிஎம்ல மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 9,617 பேரு. ஆனா அதுல பிசிஎம்ல ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 1,225 பேர் தான். அதே போல எம்பிசில மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 57,818 பேரு. ஆனா ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வெறும் 6,863 பேர் தான்.
அதே போல இங்க எஸ்சியில மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 27,684 பேர். ஆனா ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வந்து பாத்தீங்கன்னா 1575 பேர் தான் ரவுண்டு 1ல எஸ்சியில சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்க. எஸ்சி ஏல மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 4294 பேரு. அதுல வந்து ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வந்து பாத்தீங்கன்னா 171 பேர் தான். அதே போல உங்களுக்கு வந்து எஸ்டில மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 1127 பேரு. ஆனா ரவுண்டு 1ல எஸ்டில சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வெறும் 41 பேர் தான். இப்ப இதுல இருந்தே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வந்திருக்கும். இது மொத்தமா இருக்கிறவங்க. ஆனா இது ரவுண்டு 1ல பங்கேற்க போறவங்க இவ்வளவுதான். இதை நீங்க கூட்டி பாருங்க, ஒன்னாவது ரவுண்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட 26,654 பேர் வருவாங்க. இதுல கூட்டி பாருங்க. அப்ப பாத்துக்குங்க, நீங்க இந்த ரவுண்டு 1ல இருக்கிறவங்கள எல்லாருக்குமே அருமையான சீட்டு கிடைக்கும், கவலையே பட வேணாம். அதுல இதுல இருக்கிறவங்கள எத்தனை பேர் முன்னாடியே போய் எங்கெங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னு தெரியல. சில பேர் பிரைவேட் யூனிவர்சிட்டி போயிருக்கலாம், நிறைய பேர் மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்திருக்கலாம், நிறைய பேர் வந்து எங்கெங்கேயோ போய் அட்மிஷன் போட்டிருக்கலாம், சில பேர் இதுல கலந்துக்காம ஆப்ஷன் கூட ஆகலாம். என்னென்ன விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ இது வந்து ரவுண்டு 1ல கலந்துக்க போறவங்க ஒரு ஒரு கம்யூனிட்டிலையும். ஆனா இதுல எத்தனை பேர் எடுக்க போறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பல பேர் ஆப்ஷன் ஆக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க பாத்துக்கலாம், மொத்தமா இருக்கிறவங்க இவ்வளோ, ஆனா ரவுண்ட் 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க இவங்க தான். ஓகே, இப்ப இந்த ரவுண்டு 1லயே 7.5 ரிசர்வேஷன்ல இருப்பாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்கிறவங்க இவ்வளோ. இதுல மொத்தமா இருக்கிறவங்க நீங்க இதுல கூட்டி பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து 7.5ல இருக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா 31,788 பேர் இருக்காங்க. இதை நீங்க கூட்டி பாத்துக்கங்க. அதுல ரவுண்டு 1ல 7.5ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க எத்தனை பேர் தெரியுமா? இங்க பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்கிறவங்க ஓசியில 351 பேர். அதுல ரவுண்டு 1ல 7.5ல பண்ண போறவங்க வெறும் 17 பேர் தான். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பிசியில வந்து இருக்கிறவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 10,150 பேர். ஆனா ரவுண்டு 1ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 7.5ல 601 பேர் தான். பிசிஎம்ல மொத்தமா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க 7.5ல 817 பேர். அதுல பிசிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 43 பேர் தான் வந்து 7.5ல ரவுண்டு 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்க. எம்பிசில வந்து 12,541 பேர் 7.5ல வந்து மொத்தமா இருக்கிறாங்க. எம்பிசில வந்து ரவுண்ட் 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க வெறும் 560 பேர் தான். ஸோ எஸ்சியில மொத்தமா இருக்கிறவங்க 7.5ல 6,058 பேர். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சியில வெறும் 97 பேர் வந்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்க. எஸ்சி ஏல மொத்தமா இருக்கிறவங்க 1552 பேர். அதுல வந்து எஸ்சி ஏல நமக்கு வந்து ரவுண்ட் 1ல பண்ண போறவங்க வெறும் 21 பேர் தான். 7.5ல ரவுண்ட் 1ல மொத்தமா இருக்கிறவங்க வந்து எஸ்டில வந்து 319 பேர். ஆனா ரவுண்ட் 1ல பண்ண போறவங்க வெறும் 4 பேர் தான். இப்ப இதுல நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கலாம், 7.5ல உள்ள மாணவர்கள் எல்லாம் ஒண்ணு புரிஞ்சுங்க, மொத்தமா இருக்கிறது இவ்வளோ, ரவுண்டு 1ல இல்ல, மொத்தமா கலந்துக்க போறவங்க இவ்வளோ, ஆனா ரவுண்ட் 1ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க இவ்வளவுதான். சோ இதுல இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்கள நிறைய பேர் ஜென்ரல்லையே சீட் எடுக்கலாம். இவங்களுக்கு வந்து ரெண்டு வாய்ப்பு. ஸோ இவங்க இதுலயும் எடுப்பாங்க, ஜென்ரல்லையும் எடுப்பாங்க. அதனால இதுல எத்தனை பேர் ஆப்சண்ட் ஆக போறாங்க, எத்தனை பேர் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதனால நீங்க புரிஞ்சுக்குங்க, நிறைய பேர் போட்டியே கிடையாதுங்கிறத நீங்க இப்ப இதுல இருந்து உங்களுக்கு புரிய வந்துருக்கும். அடுத்து அப்படியே ரெண்டாவது ரவுண்டுக்கு போமா. இப்ப ரெண்டாவது ரவுண்டை பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து நம்ம கலந்துக்க போறவங்க இவ்வளோ, மொத்தமா கலந்துக்க போறவங்க இவ்வளவு. ஸோ அதுல ரெண்டாவது ரவுண்ட்ல யார் யாரெல்லாம் எவ்வளவு பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்கன்னு நான் போட்டிருக்கேன். ரெண்டாவது ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஓசியில மொத்தமா கலந்துக்க போறவங்க, இங்க வந்து ஓசியில ரெண்டாவது ரவுண்ட்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க இவ்வளோ. ஸோ இதுல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே சீட்டு கிடைச்சிரும், கண்டிப்பா எல்லாருமே கிடைச்சிரும். நீங்க பாத்துக்கலாம் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, மொத்தமா இருக்கிறது இவ்வளோ, ரெண்டாவது ரவுண்ட்ல எத்தனை பேர் பண்ண போறாங்கன்னு நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். இதுல மொத்தமா கூட்டினீங்கன்னா மேல போட்டிருக்கேன் மொத்தமா இருக்கிறவங்க. இதுல ரெண்டாவது ரவுண்ட்ல நீங்க கூட்டினீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா 77,948 பேர் வந்து பாத்தீங்கன்னா வர்றாங்க. நீங்க வேணா கூட்டி பாத்துக்கங்க. ஸோ அப்ப வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் நம்மளுடைய ரெண்டாவது ரவுண்ட்ல எத்தனை பேர் நம்மளுடைய கம்யூனிட்டியில சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறாங்க, இதுல எத்தனை பேர் ஆப்சண்ட் ஆக போறாங்கன்னு தெரியலையே. நீங்க இவ்வளவு பாக்குறீங்க, ஆனா நிறைய பேர் ஆப்சண்ட் ஆகுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரெண்டாவது ரவுண்ட்லயே 7.5 ரிசர்வேஷன் வருவாங்க. இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல 7.5ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில நான் போட்டிருக்கேன். கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த இதுல மொத்தமா இருக்கிறவங்க, அதாவது மொத்தமா வந்து 7.5ல இருக்கிறவங்க 31,788 பேர். அதுல 7.5ல வந்து ரவுண்டு 2ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க பாத்துக்குங்க எவ்வளவு பேர்னு. சோ நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். மொத்தமா இருக்கிறவங்களே ரெண்டாவது ரவுண்ட்ல இவ்வளவு பேர் தான் பண்ண போறாங்க. அப்ப இதுல எத்தனை பேர் ரெண்டாவது ரவுண்டு ஜென்ரல்லையே கூட எடுத்துட்டு போயிடலாம் சீட்டை. அப்படி இல்லாதவங்க 7.5லயும் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இதுல நிறைய பேர் ஆப்சண்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க ஒரு கம்பேர் பண்ணி பாத்துங்க எப்படி இருக்குன்னு நிலவரம். ஸோ ஓகே, இப்ப ரெண்டாவது ரவுண்டையும் நம்ம முடிச்சாச்சு. இப்ப மூணாவது ரவுண்டுன்னு பார்க்க போனோம்னு வச்சுங்களேன், இந்த மூணாவது ரவுண்ட்ல ரொம்ப அதிகமான மாணவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதன்படி பார்க்க போனோம்னா மூணாவது ரவுண்ட் அடிப்படையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமா இருக்கிறவங்க இவ்வளவு பேரு, மொத்தமா 1,97,601 பேர் மொத்தமா கலந்துக்க போறாங்க. ஆனா ரவுண்டு 3ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க எவ்வளவு எவ்வளவு எவ்வளவுன்னு போட்டிருக்கேன். ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் போட்டிருக்கேன். நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். ஆனா இதுல பார்க்கும்போது உங்களுக்கு இப்பதான் ஒரு என்னங்க இது இவ்வளவு பேரா, இதுல இருக்கிறவங்க அப்படியே இவ்வளவு பேர் இருக்காங்களே, இதுல இருக்கிறதுலே முக்காவாசி பேர் இதுல இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ரவுண்டு 3ல தெரியுதுல. இந்த ரவுண்டு 3ல உள்ள மாணவர்கள் எல்லாருமே என்ன பண்ணலாம் தெரியுமா? நீங்க நினைச்சா கண்டிப்பா ஒரு நல்ல கல்லூரிக்குள்ள போக முடியும். உங்களுடைய கோர் டிபார்ட்மெண்ட் மேல நீங்க ஆசை காட்டுங்க. சோ அதனால நான் ரவுண்டு 3க்கு எல்லாருக்கும் seat CSC, IT, AIDS, AML, cyber security, computer branches கிடைக்காதுன்னு நான் சொல்லல, கிடைக்கும். கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணணும். இருந்தா சீட்டை எடுப்போம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் 1ல ஒழுங்கா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாம போயிருவாங்க, ரவுண்டு 2ல ஒழுங்கா பண்ணாம போயிருவாங்க, எத்தனையோ பேர் ஆப்சண்ட் ஆவாங்க. அவங்களுடைய சீட்டு எல்லாம் உங்களுக்கு தான் வரும். ஸோ இவ்வளவு பேர் இல்ல, இதுல முக்காவாசி பேர் எங்கேயோ ஆர்ட்ஸ் போயிருப்பாங்க, ஏதோ படிக்க போயிருப்பாங்க, நிறைய பேர் ஆப்சென்ட் ஆயிடுவாங்க. ஸோ அதனால இவ்வளவு பேர் இருக்காங்கிறத நீங்க பார்த்து பயப்பட வேணாம். மூணாவது ரவுண்ட்ல உள்ளவங்க இவ்வளவு பேர் தான். இந்த மூணாவது ரவுண்ட்ல 7.5 ரிசர்வேஷன்ல வராங்கல்ல, அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 7.5ல மொத்தமா இருக்கிறவங்க இவ்வளோ, மொத்தமா இருக்கிறவங்க இவ்வளோ. அதுல 7.5ல ரவுண்டு 3ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போறவங்க ஒரு ஒரு கம்யூனிட்டி அடிப்படையில் போட்டிருக்கேன், பாத்துக்கங்க. இந்த மூணாவது ரவுண்ட்ல 7.5ல அதிகமான மாணவர்கள் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரவுண்டா பார்க்கப்படுறது மூணாவது ரவுண்டு தான். அதுல பாத்தீங்கன்னா பாருங்களேன், இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க, இதுல இருக்கிறதுலயே முக்காவாசி பேர் இங்கே தான் இருக்கிறாங்க. அதனால மூணாவது ரவுண்டு மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீட்டுல சீட்டு கிடைக்கும். ஆனா நீங்க இந்த மூணாவது ரவுண்ட்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் 7.5% இடஒதுக்கீடுங்கிறது இலவச சீட்டு. அங்க போய் எனக்கு நான் சிஎஸ்சி தான் வேணும், நான் இதுதான் படிப்பேன்னு நீங்க இருக்கக்கூடாது. 7.5% இடஒதுக்கீட்டு சீட்டு கிடைச்சா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. அதனால எந்த டிபார்ட்மெண்ட் கிடைச்சாலும் எடுக்கிற மாதிரி ஒரு மனநிலையில 7.5% இடஒதுக்கீட்டு மாணவர்கள் இருங்க. கம்பேர் பண்ணி பாத்துக்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்ப 3 ரவுண்டுக்கும் உங்களுக்கு அனலைசஸ் சொல்லிட்டேன். ஸோ அதை நீங்க கூட்டி பார்த்துக்கலாம், கழிச்சு பார்த்துக்கலாம், எப்படி பார்த்தாலும் உங்களுக்காக ஒரு சிறப்பான ஒரு அனலைஸ் தான் இது. ஸோ அதனால ஒன்னாவது ரவுண்ட்லேயே எல்லாருமே பங்கேற்பாங்க, எல்லாரையும் ஒன்னாதான் பங்கேற்பாங்க. ஐயோ சீட்டே கிடைக்காதுல இல்ல, புரியுதுல்ல? ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க. இனிமே உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவா சாய்ஸ் லிஸ்ட், காலேஜ் எப்படி சாய்ஸ்ல வைக்கிறது, ஏகப்பட்ட ஐடியா உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அதனால கமெண்ட்ல கூட நீங்க ஏகப்பட்ட கேள்விகளை கேளுங்க, உங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். Thank you, bye bye TDJs, thank you.